வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியா என்பதே பிஜேபியின் தொலைநோக்கு பார்வை என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டது என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். வெடிபொருட்கள் விபத்துகளை தடுக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கோடைகாலத்தில் சீரான மின் விநியோகத்தை உறுதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியா என்பதே பிஜேபியின் தொலைநோக்கு பார்வை என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத்தில் ஹிம்மத் நகரில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோரின் இடஒதுக்கீடு உரிமைகளை பிஜேபி பாதுகாக்கும் என்று கூறினார். காங்கிரஸ் கட்சி பிரிவினை எண்ணத்துடன் செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். பத்தாண்டு கால பிஜேபி ஆட்சியில் ஏராளமான வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அனைவருக்கும் கல்வி, தரமான சுகாதார வசதிகள், பாதுகாப்பான வீடு ஆகியவற்றை உறுதி செய்ய பிஜேபி அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டதென்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் கல்புர்கியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், கட்சியின் தேர்தல் அறிக்கை குறித்து பிஜேபி தவறான கருத்துக்களை பரப்புவதாக கூறினார். மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த பிஜேபி முயற்சி செய்து வருவதாகவும் திரு மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். வளரும் நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக இந்தியா திகழ்கிறது என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். ஆளுநர் மாளிகையில் குஜராத் மாநிலம் உருவான தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. அப்போது பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சிக்கு குஜராத் மாநிலம் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். தமிழகத்தின் வளர்ச்சியிலும் குஜராத்தை சேர்ந்தவர்கள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளிப்பதாக அவர் குறிப்பிட்டார். தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா முதன்மையான இடத்தில் உள்ளதென்றும் அவர் கூறினார். ஒருங்கிணைந்த முயற்சிகள் காரணமாக நாடு உலகப் பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறும் என்றும் திரு ஆர் என் ரவி தெரிவித்தார். வெடிபொருட்கள் விபத்துகளை தடுக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் நேற்று ஏற்பட்ட வெடிவிபத்திற்கு உரிய பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்படாததே காரணம் என தெரியவந்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த விபத்துக்கு காரணமானவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு பாலகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் முழுவதிலும் உள்ள கல்குவாரிகளை மாநில அரசு கண்காணிக்க வேண்டும் என்றும் விதிமுறைகளை மீறும் குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நேற்று முன்தினம் நேரிட்ட பேருந்து விபத்தை அடுத்து உரிய சோதனைகளுக்கு பிறகே சுற்றுலாப் பயணிகளின் வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. வாகன ஓட்டுநர்கள் மலைப்பகுதிகளின் சூழலுக்கு ஏற்றவாறு வாகனங்களை இயக்க வேண்டும் என்று போக்குவரத்து துணை ஆணையர் திரு பிரபாகரன் கேட்டுக் கொண்டார்.
மலை ஏறுறது ஈஸி, அது ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் இறங்கும் பொழுது தான் அவங்க வேகத்தை குறைக்கிறதுக்காக அடிக்கடி பிரேக்கை பயன்படுத்தி பயன்படுத்தி இறங்குவாங்க. அப்படி பிரேக்கை பயன்படுத்தி பயன்படுத்தி இறங்கும் பொழுது கடைசி ஒரு மூணு பெண்டு வரும்பொழுது பிரேக் அடித்தாலும் அவங்க விரும்புகிற மாதிரி வண்டி நிற்காது. அது வந்து அனுபவப்பட்ட டிரைவருக்கு தான் தெரியும், இல்லைன்னா அனுபவப்படும் பொழுது தெரியும். ஆனால் அந்த அனுபவம் வந்து சில சமயம் அந்த டிரைவருக்கு வந்து ஒரு ஆபத்தான அனுபவமாக முடிஞ்சு போயிடுது. அதனால் மலையிலேருந்து இறங்கும் பொழுது அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இறங்கணும். அதுக்கு தான் நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து என்ன சொல்கிறோன்னா, எந்த கியரில் அந்த வண்டி மலை ஏறுதோ அதே கியரில் இறங்கணும் அப்படின்னு ஒரு பிளைண்டாக ஒரு அட்டகாசமான ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கோம். அதை அவங்க யூஸ் பண்ணாங்கனாலே கண்டிப்பாக ஆக்சிடென்ட் நடக்காது. கியர் தான் முக்கியம், பிரேக்கை பற்றி நாங்கள் சொல்லவே இல்லை. எந்த கியரில் அந்த வண்டி மலை ஏறுதோ அதே கியரில் இறங்கினா வேலை முடிஞ்சு போச்சு. வாகனம் நெரிசல் அதிகமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக கியரை தான் யூஸ் பண்ணணுமோ ஒழிய பிரேக்கை வந்து பயன்படுத்தக்கூடாது. பிரேக்கை வந்து ஜென்ரலாகவே எந்த அளவுக்கு மினிமமாக யூஸ் பண்ணுறாரோ அந்த டிரைவர் தான் பெஸ்ட் டிரைவர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் கோடைகாலத்தில் சீரான மின் விநியோகத்தை உறுதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த கழகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மாநிலத்தின் மின் தேவை நேற்று முன்தினம் இருபதாயிரத்து எழுநூற்று ஒரு மெகாவாட் என்ற புதிய உச்சத்தை எட்டியதாக தெரிவித்துள்ளது. தேவைக்கேற்ப மின் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டு சீரான மின் விநியோகம் உறுதி செய்யப்படுவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. சூரிய மின்சக்தி மூலம் நான்காயிரத்து ஐநூறு மெகாவாட்டும், அனல் மின் நிலையங்களில் சராசரியாக மூவாயிரத்து அறுநூறு மெகாவாட்டும், மத்திய மின் தொகுப்பிலிருந்து ஐயாயிரத்து இருநூறு மெகாவாட்டும் மின்சாரம் பெறப்படுவதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. பத்ம விருதுகளுக்கு விண்ணப்பம் செய்வதற்கான பதிவு நேற்று தொடங்கியது. இந்த விருதுகளுக்கான பரிந்துரைகளை awards dot G O V dot I N என்ற இணையதளத்தில் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம் என்று உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. கலை, இலக்கியம், விளையாட்டு, கல்வி, மருத்துவம், சமூக பணி, அறிவியல் தொழில்நுட்பம், பொது நிர்வாகம், குடிமைப்பணி, தொழில் மற்றும் வர்த்தகம் போன்ற துறைகளில் சாதனை படைத்தவர்கள் இந்த விருதுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பிரபல பின்னணி பாடகி உமாரமணன் நேற்று சென்னையில் காலமானார். அவருக்கு வயது அறுபத்தி ஒன்பது. கடந்த சில மாதங்களாக உடல்நலன் பாதிக்கப்பட்டிருந்தவர் சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் உயிரிழந்தார். ஏராளமான திரைப்படங்களில் முன்னணி இசையமைப்பாளர்களின் இசையில் பல வெற்றிப் பாடல்களை அவர் பாடியுள்ளார்.
பூபாளம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம், இருமனம் சுகம் பெறும் வாழ்நாளே. பூபாளம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம்.
ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மேடை கச்சேரிகளிலும் அவர் பாடியுள்ளார். உமாரமணன் மறைவுக்கு திரையுலகத்தினர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவிலில் குருபெயர்ச்சி விழா நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று குரு பகவானை தரிசித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
குரு பரிகார ஸ்தலமாக விளங்கும் திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நவகிரகங்களில் நன்மை செய்யும் கிரகமாக வணங்கப்படும் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக செல்லும் நிகழ்வு நேற்று மாலை ஐந்து இருபது மணிக்கு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தங்க கவசம் அணிவித்திருந்தனர். குரு பெயர்ச்சி நேரமான நேற்று மாலை ஐந்து இருபது மணிக்கு கோபுர தீப ஆரத்தி காட்டப்பட்டு குரு பெயர்ச்சி விழா கொண்டாடப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆலங்குடியிலிருந்து ஆர் விஜயகுமார்.
குரு பெயர்ச்சியொட்டி தமிழகத்தில் பெரும்பாலான ஆலயங்களில் குரு பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் இன்று லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை நான்கு டிகிரி வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார். இருவரிச் செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் ஈரான் நாடுகள் ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அகதிகளை அந்நாட்டுக்கு திருப்பி அனுப்பியுள்ளன. பிரேசிலில் கடந்த நான்கு மாதங்களில் நாற்பது லட்சம் பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தாய்லாந்து நாட்டில் முதல் உலகப் போரின் போது ரயில்பாதை கட்டுமான பணியின் போது உயிரிழந்த ஆயிரக்கணக்கான தமிழர்களின் நினைவாக நடுக்கல் திறக்கப்பட்டுள்ளது. பொதுத்துறை நிறுவனமான கோல் இந்தியா நிறுவனத்தின் நிலக்கரி உற்பத்தி ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. அட்டாரி போதைப்பொருள் பறிமுதல் வழக்கில் மேலும் ஒருவரை தேசிய புலனாய்வு அமைப்பு கைது செய்துள்ளதை அடுத்து இந்த சம்பவத்தில் கைதானவர்களின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாடு வட்டத்தைச் சேர்ந்த பி எஸ் என் எல் ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் அமைப்பு மாற்றப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் கூறியுள்ளது. சென்னையில் வாகன பதிவு எண் பலகையில் விதிமுறைகளை மீறி ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தால் அபராதம் விதிக்கப்படும் நடைமுறை இன்று முதல் கடுமையாக பின்பற்றப்படும் என சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சென்னையில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி இரண்டு ரன் எடுத்தது. நூற்று அறுபத்தி மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வளர்ச்சியடைந்த இந்தியா என்பதை பிஜேபியின் தொலைநோக்கு பார்வை என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டதென்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். வெடிபொருட்கள் விபத்துகளை தடுக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கோடைகாலத்தில் சீரான மின் விநியோகத்தை உறுதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.